வணக்கம் நண்பர்களே. ஊரே ஒரு விஷயத்த மிக மோசமாக விமர்சனம் பண்ணுது. ஒட்டுமொத்த தலைவர்களும் வந்து கண்டிக்கிறாங்க. நடுநிலைவாதிகள் ஒரு விஷயத்தில் எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர்கள், அந்த மாதிரியான ஒரு அறிவு உள்ள ஒரு கூட்டம் இந்த மாதிரி ஒரு கேவலம் இது வரைக்கும் நம்ம மண்ணில் நடந்தது இல்லையே, இது என்ன ஒரு அநாகரிகமாக இருக்குது. செத்தவனை கூப்பிட்டு வச்சு தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சு அங்கே துக்கம் விசாரிக்கிறதெல்லாம் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம் கிடையாது, நம்ம தமிழ் மண்ணில் அப்படி நடந்தது கிடையாது, எந்த அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு கேவலமான ஒரு விஷயமாச்சே அப்படின்ட்டு எல்லாரும் பதறாங்க, கடுமையாக கண்டிக்கிறாங்க, கோபப்படுறாங்க. அதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இணைய உலகில் பார்க்கலாம். பொதுவாக பேசுகிற போது 4 பேர் இருக்கிற ஒரு இடத்துல 2 பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது இந்த விஷயமா தான் இருக்குது. என்னையா அது இவ்வளோ கேவலமாக இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை விட முக்கியம், இவனுடைய கட்சி அந்த தமிழக வெற்றி கழகம் இருக்க, அந்த கட்சிக்கு அனுதாபிகளாக இருப்பவர்கள், ஆதரவாளர்களாக இருப்பவர்கள், ஆதரிப்பவர்கள், உறுப்பினர்களாக இருப்பவர்கள், இவர்கள் அவ்வளோ பேரும் வந்து மிக கடுமையாக இந்த போக்கை வந்து கண்டிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து முட்டுக்கொடுக்க கூட எங்களால் முடியாதுடா, என்னடா இவ்வளோ மோசமான ஒரு நிலை, நீ எல்லாம் ஒரு தலைவனா, உனக்கு நாங்கள் இவ்வளோ காலம் வந்து ஆதரவளிச்சதுக்காக வந்து நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பலர் பதிவுகளை வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. சொந்த கட்சிக்காரர்களே செருப்பால் அடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான நிலையத்தான் வந்து இந்த விஜய் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதில் நான் முதல்ல சொன்னேன், அவன் ஒரு சைக்கோ. ஆக்சுவலாக ஒரு சைக்கோவுடைய மனநிலை, ஒரு சைக்கோவுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு பல உதாரணங்களை நம்ம வந்து அடுக்கியிருந்தோம். இப்போது நீங்கள் பொதுவாக யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயத்த வேணான்னு சொல்கிறோம், தப்புன்னு சொல்கிறாங்க பல பேர். ஆனால் அதைத்தான் நான் செய்வேன், அதைத்தான் நான் நார்மலைஸ் ஆக்குவேன் அப்படின்னு ஒருத்தன் இறங்குறான்னா அவன் எப்பேற்பட்ட கிரிமினலாக இருப்பான். சைக்கோ ஒரு பக்கம், சைக்கோ மனநிலையோடு இருக்கிற ஒருத்தனுக்கு இந்த கிரிமினல் புத்தியை சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன வேணால் பண்ணுவான், எவ்வளோ வேணால் ஆட்டம் போடுவான், எவ்வளோ பேர் செத்தாலும் அவன் கவலைப்பட மாட்டான். இந்த விஜய் வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதன் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அவன் ஒரு சைக்கோ மட்டுமல்ல, கூடவே வந்து அந்த கிரிமினல் புத்தி வந்து அவ்வளோ இருக்கு. இல்லைன்னா இவ்வளோ பேர் வந்து திட்டுறாங்களே, இவ்வளோ பேர் கண்டித்து பேசுகிறாங்களே, நம்ம போக்கை மாற்றிக்கலாம், நம்ம ரகசியமாக போயிட்டு வரலாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரே நாள் போய் 41 ஃபேமிலி பார்க்க முடியலன்னா கூட ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக ரகசியமாக போய் பார்க்கலாம். இல்லை அங்கே எங்கேயாவது ஸ்டே, திருச்சியிலேருந்து ஸ்டே பண்ணிவிட்டு திருச்சியிலேருந்து வந்து ஒரே ஒரு கார், வேறு எந்த ஆடம்பரமும் கூட அந்த அல்லகைகள் இவங்கெல்லாம் யாரும் இல்லாமல் ஒரு காரு, அந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ஒரு 4 பேர் இவங்களை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு 10 10 ஃபேமிலியை பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியெல்லாம் வந்து அவனுக்கு தோணவே இல்லை. அல்லது தோணினால் கூட இதை செஞ்சால் யார் பேசுவாங்க உன்னை? நீ இப்படி பண்ணு, ஏன் வாயில் சாப்பிட்ற, வேற வழியை சாப்பிடு, அப்போ தான் எல்லாரும் பேசுவாங்க. அதானே இப்போது இவன் பண்ணுறது. ஏன்னா ஒரு விஷயத்தை நேர்மையாக நேரடியாக பண்ணால் அது பெரிய அளவுக்கு பேசு பொருளாகாது. எல்லாரும் நம்மளை பற்றி பேசணும், எல்லாரும் நம்மளை பற்றி பேசணும், எல்லா காலத்துலையும் பேசிக்கிட்டே இருக்கணும். நம்ம தான் பேசு பொருளாக இருக்கணும். TVK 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 Vijay, Thalapathy Vijay, இதே பேச்சு தான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சைக்கோ கிரிமினல் மட்டும்தான் இந்த வேலையை செய்வான். அவன் அதை செய்கிறான். இப்போ 5 பேருந்துகளில் இந்த கரூரில் இறந்து போனாங்கள 41 குடும்பம், அந்த குடும்பத்தை 41 நபர்கள், அந்த நபர்களின் குடும்பத்தை சேர்ந்தவங்க 5 பஸ்களில் கிளம்பி வந்துட்டாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக இன்று மாலை வந்து அவங்க மாமல்லபுரத்தில் அவங்க தங்க வைக்கப்படுகிறார்கள். நாளை வந்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து துக்கம் விசாரிச்சுட்டு திரும்ப வந்து இந்த பஸ்ஸில் அனுப்பி வைக்க வாய்ப்பு இருக்குது. இது நீ யோசிச்சு பாருங்க, அவன் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கூட இது வரைக்கும் கொடுக்கல, அல்லது ட்விட்டர்லேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு சமூக வலைதள பக்கத்துலேயோ ஒரு அறிவிப்பு கூட வெளியிடல. எவ்வளோ பெரிய கல்லூரி மகன் பாருங்க. எல்லாரும் பொதுவாக ஒரு அறிவிப்பு வெளியிடுவாங்க, அல்லது ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு இவங்க இந்த மாதிரி நான் இவங்களை மீட் பண்ண போகிறேன், இவங்க வராங்க சந்திக்கிறேன், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதிகாரப்பூர்வமாக சொல்லணும்ல. ஆனால் இது வரைக்கும் அந்த கரூர் மரணத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஒரு மொக்க வீடியோவும் அதுக்கப்புறமா 2 ட்விட்டு, இதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு அறிவிப்பும் அவங்க வெளியிட்டதே இல்லை. ஆனால் அவங்கள பற்றி செய்தி மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு. அவங்கள பற்றி செய்தி மட்டும் ஒருத்தன் யாரோ ஒருத்தன் தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கான். யாருக்கு? மீடியாவுக்கு. இந்த மீடியா வந்து அதை கேட்ட உடனே எக்ஸ்க்ளூசிவ், இந்த மாதிரி நடக்க போகுது, அவங்க வரப்போகிறாங்க, இங்கே சந்திக்க போகிறாங்க, பனையூரில் அல்லது மாமல்லபுரத்தில் இவங்களெல்லாம் சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லுச்சு? எதுவுமே இல்லை. இவங்களே வந்து பரப்புகிறாங்க. இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். இவங்க இதே வந்து ஒரு பாணியாக அவங்க வந்து பின்பற்றுறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி மக்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதுவரை நடக்காத அரசியல் அநாகரிகங்கள் அத்தனையையும் மேடை ஏற்ற போகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து விஜயுடைய புதிய பாணியாக நான் பார்க்குறேன். என்னென்னலாம் எங்கள் நம்ம நடைமுறைக்கு விரோதமாக இருக்கோ, நம்ம மரபுகளுக்கு விரோதமாக இருக்கோ, அதையே வந்து நான் பழக்கப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து விஜயோட மனநிலை. இங்கே வந்து நீங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டீங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு சம்மந்தம் நேரில் போய் உதவுறது தான் வழக்கம். இளையராஜா அவர் வயசு என்ன? அந்த வயசில் ஒரு மனிதர் 1,00,000 போர்வைகள், நம்புறீங்களா? 1,00,000 போர்வைகள் 1,00,000 பேருக்கான உணவுப் பொருட்கள் இது அத்தனையும் வந்து போட்டில் ஏற்றிக்கிட்டு தன்னந்தனியாக ஒரு மனிதன் போகிறார். யாரு? இளையராஜா. எங்கே போகிறாரு? வடசென்னை பகுதி அதிகமாக பாதிச்சிருச்சு. வேளச்சேரி, KK நகர், ஈக்காடு தாங்கல் எல்லாம் பாதிச்சிருக்காங்க. ஆனால் வடசென்னை அதிகம் பாதிச்சிருச்சு. பூர்வக்குடிகள் அவங்க முதல்ல அவங்கள போய் கவனிக்கணுன்ட்டு இந்த மனிதர் அவ்வளவுத்தையும் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு நேரில் போய் உதவி பண்ணிட்டு வர்றார். உனக்கு என்ன வயசு, உனக்கு என்ன கேடு? திரும்ப திரும்ப அதான் கேட்கணும். உனக்கு என்ன கேடு? போக வேண்டியதானே நேரா. ஆனால் நீ என்ன பண்ணுற? அந்த செத்தவங்க, அதுவும் இவங்கெல்லாம் வெள்ளத்தில் பாதித்தவங்க, இந்த வெள்ளத்தில் பாதித்தவங்கள நீ என்ன பண்ண? வீட்டுக்கு வாங்க, பனையூர் வீட்டுக்கு வந்து என் கையால் எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வர வச்சேன். அதுவே மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. ஆனாலும் அதை பற்றி அவன் கவலையே படல. அடுத்தடுத்து நான் இதைத்தான் செய்வேன், இதை தான் என்னுடைய பாணி அப்படின்னு சொல்லிட்டு அவன் தொடர்ச்சியாக இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். இப்போ பனையூர் கூத்து இப்போ வந்து அந்த கரூரில் இருக்கிறவங்கெல்லாம் கிளம்பி மாமல்லபுரத்துக்கு வந்திருக்காங்க. அடுத்து நாளைக்கு வந்து இந்த கூத்துக்கள் அரங்கேறும். நாளைக்கு வந்து இவங்க விஜய் கிட்ட, விஜய் துக்கம் விசாரிப்பார். அவருடைய ஆறுதலை பெற்றுக்கொண்டு மீண்டும் அவங்க கரூருக்கு செல்வாங்க. ஏன்னா ஏற்கனவே பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். காயம்பட்டவங்களுக்கு மட்டும் இன்னும் பணம் போய் சேரலை. அது என்னன்னு தெரில. பணம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு இருக்குது இறப்பை விட. ஏன்னா நம்ம அதை பார்த்துட்டோம் நிறைய. அவங்கள விமர்சனம் பண்ணுறதாவோ திட்டுறதாவோ எடுத்துக்க வேண்டியதில்லை. அவங்க மனநிலையோ அதுதான் நம்மளும் சொல்ல முடியும். அவங்க மனநிலை எப்படி இருந்தது? அவங்க யாரும் வருத்தப்படலை, துக்கப்படலை, அப்படியே வந்து அழுதுகிட்டே யாரும் பேசலை, சந்தோஷமாக பேசினாங்க. அவங்க குரலில் வந்து ஒரு மகிழ்ச்சியை தான் பார்க்க முடிஞ்சது. அதை யாருமே வந்து பெருசாக வருத்தப்படவே இல்லை. என் பையன் போனால் என்ன, என் பையன் போயிட்டான், என் குழந்தை செத்துருச்சு, என் வீட்டுக்காரன் சும்மா தான் இருக்கான், இவன் எப்போ போய் சேருவான், இந்த துணியில தான் வந்து அவங்க எல்லாரும் பேசினாங்க. அதனால் அவங்களுக்காக வந்து நம்மளால் வருத்தப்பட வேண்டிய, நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வருத்தம் அவர்களுக்கு இல்லாத போது நம்ம வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? ஆனால் அவங்களுக்கு அந்த ஆறுதல் சொல்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு ஒரு புதிய நடைமுறையை விஜய் வந்து ஏற்படுத்துகிறான், ஒரு புதிய வழக்கத்தை ஏற்படுத்துகிறான். அரசியலில் பல அநாகரிகங்கள், பல கேவலங்கள் இன்னும் அரங்கேறப்போகுது. அதற்கான ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக தான் இந்த நிகழ்வுகள்லாம் நான் பார்க்குறேன். அந்த வெள்ளை பாதித்தவங்க வந்து வீட்டில் வந்து வாங்கினதாக இருக்கட்டும், இப்போது செத்தவங்க அவ்வளோ பேர், செத்தவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்லைங்க. 41 குடும்பம், 41 குடும்பத்தை வர வச்சு நீ இங்கே ஆறுதல் சொல்கிற, இங்கே வந்து துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்கிற, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கேவலம். நாளைக்கு இன்னும் என்னென்ன கூத்துக்கள் அரங்கேற போகுது அப்படிங்கிறத நிச்சயமாக அப்டேட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள்.